இனி நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது என்று நீங்கள் நினைத்த விஷயங்களுக்கு உடனே விடை கிடைத்துவிடும். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் அனைவருக்கும் தேவையான ஒரு விஷயத்தை பற்றி தான் நாம் பார்க்க உள்ளோம். அதிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பலரும் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி வருகின்றனர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்து மீண்டு வர வாராகி அம்மனை எப்படி எளிய முறையில் வழிபடலாம் என்று பார்ப்போம். வாராகி தாயாரிடம் நமது கஷ்டங்களை முறையிட்டோம் என்று சொன்னால் நமது கஷ்டங்கள் யாவும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். அதன் காரணத்தாலேயோ என்னமோ இப்பொழுது பலரும் வாராகி அம்மனை வழிபடவும் துவங்கிவிட்டார்கள். தீர்க்கவே முடியாத அளவுக்கு ஒரு சிலரின் பிரச்சனைகளானது விஸ்வரூபம் எடுத்திருக்கும். இப்படி வில்லங்கமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட இந்த வாராகி தாயாரை வழிபடுவதன் மூலம் அந்த பிரச்சனைக்கு நம்மால் ஒரு நல்ல தீர்வினை கண்டறிந்துவிட முடியும். இன்றைய பதிவில் நாங்கள் சொல்லப்போகும் இந்த விஷயத்தை நம்பிக்கையோடு செய்ய துவங்குங்கள். எண்ணி மூன்று நாட்களில் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வினை கண்டறிவதற்குண்டான ஒரு சில வழிகளை உங்களால் கண்டறிந்துவிட முடியும். சரி வாங்க, இப்பொழுது இதை எப்படி செய்யலாம் என்று பார்ப்போம். இதற்கு நமக்கு தேவை ஒரு புதிய நோட்டு புத்தகம் ஒன்று. அந்த புத்தகத்தில் முதலில் ஓம் வாராகியே போற்றி என்று எழுதி கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஒரு வரியில் மட்டும் எழுதி கொள்ளுங்கள். கவனத்தில் கொள்ளுங்கள், உங்கள் கோரிக்கையானது நியாயமானதாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு, எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், நான் விரும்பும் வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு நல்ல வரன் அமைய வேண்டும். இப்படி உங்களுக்கு தேவையானதை ஒரு வரியில் எழுதி கொள்ளுங்கள். நீங்கள் மனதில் நினைத்தது நினைத்தபடியே நிறைவேற மூன்று ஆறு ஒன்பது என்ற இந்த எண்களை இருபத்தி ஏழு முறை மட்டும் எழுதுங்கள் போதும். முதலில் ஒன்று இரண்டு மூன்று என இருபத்தி ஏழு வரை எண்களை எழுதி கொள்ளுங்கள். பிறகு மூன்று ஆறு ஒன்பது என்ற இந்த நம்பரை எழுதும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் மனதில் நினைத்த அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து விட்டதாக நினைத்து கொண்டு அந்த சந்தோஷத்தில் நீங்கள் மூன்று ஆறு ஒன்பது என்ற இந்த எண்களை இருபத்தி ஏழு முறை எழுத வேண்டும்.
அதிலும் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நீங்கள் இந்த எண்களை எழுதி வர வேண்டும். சக்தி வாய்ந்த இந்த எண்களை நீங்கள் எழுத வேண்டிய நேரம் எது என்று பார்த்தால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமேயாகும். இந்த எண்களை எழுத வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் காலையில் எழுந்து குளித்த பிறகு இதை நீங்கள் எழுத துவங்க வேண்டும். ஆமாங்க, பிரம்ம முகூர்த்த நேரமே இதற்கு சரியான நேரமாகும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதிலும் நீங்கள் எழுதக்கூடிய இந்த எண்களுக்கு அப்படி ஒரு அபரிதமான சக்தி உள்ளது. ஆகவே உங்களுக்கு வேண்டியதை ஒரு வரியில் மட்டும் எழுதிவிட்டு மூன்று ஆறு ஒன்பது என்ற இந்த எண்களை இருபத்தி ஏழு முறை, அதுவும் உங்களுக்கு இந்த விஷயம் நடந்து விட்டதாக நினைத்து அந்த மன திருப்தியோடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாராகி தாயாரை வேண்டி எழுதுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிட்டும். நீங்கள் நினைத்ததையும் கேட்டதையும் உடனே அனுபவிக்க இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பெரும் துணையாக இருக்கும் என்று நம்புகிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட நீங்கள் இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.